உருவாகி இருக்கும் திரைப்படம் அனுமோல் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர் இப்படத்தை ஜே எம் பிக்சர்ஸ் எஸ் பி மோகன் ராஜ் தயாரித்திருக்காரு ஹாரா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு நிறைய பேர் எவர் சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்குது இல்லைங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்னை ப என்னோட பழகுனவர்களுக்கு தெரியும் என் என்னோட பழகினதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே தான் படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரே நோக்கம்தான் எனக்கு பணம் மாதிரியும் எனக்கும் ரொம்ப தேவை ஆனால் அது மட்டும் வாழ்க்கை என்ன எங்கள் அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சுவேன் அதனால் எப்போவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புறவேன் நிக்கில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார் ஸோ விஜய் அவர் கதை சொன்னார் கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் எதுவும் ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு அவர்கள் சொன்னேன் இது கதை நல்லா இருக்குது கண்டென்ட் என்னமோ இருக்குது ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்கேன் ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடி சிவன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக யோசிக்கக்கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லோரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோவை எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு ஏழாவது வருஷன் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசிக்க அவர் படங்கள் இருந்தார் பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெய்ஜியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தா பட ஆரம்பித்தோம் மோகன்ராஜா ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி நான் எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டேரெக்டர்கள் ஆகட்டும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களை எப்போவுமே கேட்டார் என் எப்படி நீ இந்த படம் ஒத்துக்கிட்ட அதில் என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீனு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிரிக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டேரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாலுமஹேந்திரா சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஆகட்டும் பாப்பு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோடய பாக்கியம் அது பாப்பு சார் ஜே வில்லியம்ஸின் மலையாளம் எல்லாம் ஆல் லாங்குவேஜ்ல எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுலேருந்து புது டேரக்டர்களுக்கும் அறிமுகமாக நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறது என்னோடய பாக்கியந்தான் ஆனால் விஜயஸ்ரீ கிட்ட கிட்டே இருக்கிற ஒரு பெக்யூலியர் ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ஷார்ப் மைண்ட் என்னான்னா ஹி ஹஸ் காட் அ ஃபென்டாஸ்டிக் நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டேரக்டர்கள் கிட்டே இருக்காதுங்கிறது இல்லை அவருக்கு தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமராமன்னையும் சவுண்ட் இன்ஜினியரியும் எடிட்டர்களும் நம்பி அதில் அவர் கூட்டணியாக பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும்போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேடா இது டிஏ வரைக்கும் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பாக இருக்குது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தங்கிறது உண்மையான விஷயம்